வணக்கம் வியூவர்ஸ், நாம இந்த வீடியோவில் வள்ளலார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் மற்றும் வடலூரில் அமைந்துள்ள கோவில் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார், இவரது காலம் அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று முதல் ஜனவரி முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு வரை. இவர் ஒரு ஆன்மீகவாதி. இவர் சத்திய ஞான சபையை நிறுவியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர். கடவுள் ஒருவரே என்ற கருத்தை வலியுறுத்தியவர். ஜாதி சமய வேறுபாட்டுக்கு எதிரான தனது நிலைப்பாடு காரணமாக சமுதாயத்தின் பழமைப்பற்றால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர். இவர் சிதம்பரத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதூரில் ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிறந்தார். பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். இவரோடு சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள் ஆகிய நால்வரும் உடன் பிறந்தவர்கள். ராமலிங்கர் பிறந்த ஆறாம் மாதத்திலேயே தந்தையை இழந்தார். பிறகு தாயார் குழந்தைகளோடு பொன்னேரி மற்றும் பின்னர் சென்னையில் ஏழுகிணறு பகுதி குடியேறினார். அண்ணன் சபாபதி சமய சொற்பொழிவு செய்து வந்தார்.
ராமலிங்க சுவாமிகளுக்கு கல்வியில் நாட்டம் செல்லவில்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினார். வகுப்பு முடிந்ததும் கந்தக்கோட்டம் சென்று முருகனை வணங்குவார். நடந்தே திருவொற்றியூர் கோவிலுக்கு செல்வார். திருவொற்றியூர் சிவன் மீது ராமலிங்கருக்கு ஈடுபாடு அதிகம். அடிக்கடி கோவிலிலே தியானத்தில் மூழ்கி விடுவார். ஒரு முறை வீட்டு திண்ணையில் பசியோடு இருந்த ராமலிங்கரின் பசி தீர்க்க வடிவுடை அம்மையே நேரில் வந்தார் என கூறப்படுகிறது. அது அகால நேரம். ராமலிங்கரின் தமக்கையார் உருவில் வந்த அம்மை அவருக்கு உணவளித்து சென்றார் என்பது வரலாறு. ராமலிங்கரை திருமண வாழ்க்கையில் ஈடுபடுத்த விரும்பிய தமையனார் தனம்மாள் என்கிற உறவுக்கார பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் ராமலிங்கரோ அதில் நாட்டம் இல்லாது இல்லற துறவியாகவே இருந்து வந்தார். வெள்ளை ஆடையே உடுத்தினார். ஆடம்பரங்களை அறவே வெறுத்தார். Sathya gnanasabai. எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என பெயரிட்டார். உண்மையான ஞானி என்பதால் ஜாதிய பாகுபாடுகளை சாடினார். அதனால் உயர் வகுப்பு இந்துக்களின் எதிர்ப்பை சம்பாதித்தார். இருப்பினும் தொடர்ந்து தன் வழியை பயணப்பட்டார். தனது வாழ்வின் பெரும்பகுதியை சென்னையில் கழித்தார். அனைத்து சமய நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். அறிவு நெறி விளங்க வடலூரில் சத்திய ஞான சபையை அமைத்தார். இத்தகு உயரிய நோக்கங்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து பணியாற்றினார். Sathya dharmasalai. ராமலிங்க அடிகள் இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வடலூர் மக்களிடமிருந்து எண்பது காணி நிலம் பெற்று சத்திய தர்மசாலையை தொடங்கினார். இந்த தர்மசாலைக்கு வந்தவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டது. மக்களின் மிகுந்த துயரங்களில் ஒன்றான பசியை போக்கிட வள்ளலார் வழிவகுத்தார். இன்றளவும் வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றப்படுகிறது. அவர் தொடங்கி வைத்த அடுப்பு இன்றளவும் அணையாது மக்களின் பசியை போக்குகிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய சிந்தனைகள் மிகவும் முற்போக்குடையதாக கருதப்பட்டாலும் தற்பொழுது உலகெங்கும் அவருடைய சிந்தனைகளுக்கு ஒத்த கொள்கைகள் புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றப்படுகின்றன. இவர் Karunguzhi யில் தங்கி இருக்கும் பொழுது திருவருட்பாவை எழுதினார். வள்ளலார் Karunguzhi யில் திருவேங்கடம் என்பவர் இல்லத்தில் தங்கியிருந்து தனது அருட்பாவின் முதல் நான்கு திருமுறைகளை வெளியிட்டார்.
அவர் எப்பொழுதும் இரவு நேரங்களில் எழுதி கொண்டிருப்பார். ஒரு முறை திருவேங்கடத்தின் மனைவி வள்ளலாரின் விளக்கு எரிவதற்கு எண்ணெய் மற்றும் குடிப்பதற்கு தண்ணீர் இவ்விரண்டையும் அவர் அருகிலேயே வைத்து சென்றார். வள்ளலார் எழுதும் ஆர்வத்தில் இரவில் தீபம் எரிய தண்ணீரை ஊற்றி எழுதி கொண்டே இருந்தார். மேலும் தீபம் அணையாது எரிந்து கொண்டிருந்தது. காலையில் எண்ணெய் சற்றும் குறையாமல் இருக்கும் பொழுதுதான் தண்ணீரில் தீபம் எரிந்த விவரம் தெரிய வந்தது. Karunguzhi Mettukuppam வழியில் தீஞ்சுவை கால்வாய் உள்ளது. தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க வள்ளலார் இதனை உருவாக்கினார் என கூறப்படுகிறது. இன்றும் இந்த கால்வாய் அழகாக பராமரிக்கப்படுகிறது. நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தீஞ்சுவை நீரை தலையில் தெளித்துக் கொள்வதன் மூலம் குணமடையலாம் என நம்பப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கில் Karunguzhi அடுத்து மேட்டுக்குப்பத்தில் தாம் எப்போதும் சமாதி கூடும் அறைக்குள் புகுந்து சில காலம் திறந்து பார்க்க வேண்டாம் என சீடர்களுக்கு கூறி தாளிட்டு கொண்டார். அதன் பின் அவர் காணப்படவில்லை. அவர் கடவுளோடு ஐக்கியமாகிவிட்டார் என்று அவர் மீது நம்பிக்கையுடையோர் கருதுகின்றனர்.
சமய மறுமலர்ச்சி இப்போதும் உண்டாகலாம் என்பதற்கு இவரது வரலாறே சிறந்த எடுத்துக்காட்டாகும். இவரது ஆறாயிரம் பாடல்களின் திரட்டு திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. வள்ளலாரின் கோட்பாடுகள்: எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது. சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடுதலும் கூடாது. பசித்தவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும். புலால் உணவு உண்ணக்கூடாது. கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆனவர். ஜாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கூடாது என தனது கோட்பாடுகளில் வலியுறுத்தினார். நீங்களும் வடலூர் வந்து வள்ளலாரின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.